ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரஷ்யா உக்ரைன் பாருங்க சேஞ்சுக்கு பார்ப்போம். அந்த போர் வந்து கடந்த 2 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ சமீபத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, உக்ரைன்காரன் என்ன பண்ணியிருக்கான், ரஷ்யாக்குள்ளார ட்ரோன் மூலமாக தெரியாத ஊடுருவி ட்ரோன் மூலமாக என்ன பண்ணியிருக்கான், அவங்களோட ஏர்பேஸில் இருக்கிற விமானங்களை வந்து அழிச்சிருக்கிறான். உக்ரைன்காரன் என்ன சொல்கிறான்னா, 40க்கு அதிகமான விமானங்களை நாங்கள் வந்து அழிச்சிட்டோம் அப்படின்றான். ஆனால் ரஷ்யா என்ன சொல்லுது, 8 விமானங்களை நாங்கள் இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரைட்டு, இதை அவன் எப்படி பண்ணான் அப்படின்றத பார்ப்போம். ரஷ்யா உக்ரைன் இருக்கு இல்லைங்களா, உக்ரைன்றது ரஷ்யாவில் ஒரு பார்ட்டாக இருந்தது, ஒரு ஸ்டேட்டாக இருந்தது. நம்ம நாட்டுக்கும் ரஷ்யாவோ இல்லை அமெரிக்காவுக்கோ யுனைடெட் கிங்டம்க்கோ என்ன வித்தியாசம் அப்படின்னா, they are United states அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நாடுகளோட கூட்டமைப்பு தான் அந்த நாடு. அமெரிக்கான்னு பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 50 மாகாணங்கள் இருக்குது. மாகாணங்கள் நத்திங் பட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரி தான், சரிங்களா? இப்போ ட்ரம்ப் ஜோக்கர் என்ன பண்ணுறாரு, 51வது மாகாணமாக கனடாவையும் வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவரை கண்டுக்கல. இப்போ 50 மாகாணங்கள் இருக்குது இல்லைங்களா யூஎஸில், ஒவ்வொரு மாகாணத்துக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு லாஸ் இருக்கும். அந்த லாஸ் வந்து அந்த மாகாணத்துக்கு அப்ளிகபிள் ஆகும், அடுத்த மாகாணத்தில் அந்த லாவை ஏற்றுக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துப்போம். இந்தியாவுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்தியாவிலையும் 30க்கு மேற்பட்ட மாநிலங்கள் இருக்குது, ஸ்டேட்ஸு. அந்த மாநிலங்கள் தனியாக இராணுவம் வச்சுக்க முடியாது. அது வந்து என்ன பண்ண முடியாது, அதுக்குன்னு சர்டன் பவர்ஸ் இருக்குது. ஆனால் அந்த பவர்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஓவர் ரைட் பண்ண முடியாது. நினச்சா தனி நாடாலாம் போக முடியாது. அவங்களுக்கு தனி இராணுவம்லாம் கிடையாது, போலீஸ் தான் இருக்கும். பட் இங்கே வந்து டிஃப்ரெண்ட். இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு லைசன்ஸ் தமிழ்நாட்டில் எடுக்கிறோன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த லைசன்ஸ் செல்லுபடியாகும். இதே அமெரிக்காவிலையோ இல்லை ரஷ்யாலேயோ பண்ணோன்னா ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் வந்து இருக்கும் இல்லைங்களா, லாஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. இப்போ இந்த கலிஃபோர்னியாவில் எடுத்தது அலாஸ்காவில் செல்லுபடியாது, அங்கே தனியாக நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சரிங்களா. இதேமாரி இருக்கிறது பார்த்தா யுனைடெட் ஸ்டேட்ஸ் அப்படின்வாங்க. அதேமாரி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் ரஷ்யாவில் இருந்த கண்ட்ரி தான் வந்து உக்ரைன். அது வந்து அமெரிக்காவோட சதியால் என்ன பண்ணுது, 17 நாடுகளாக பிரியுது. இப்போ கூட ரஷ்யாக்காரன் தான் உலகில் மிகப்பெரிய ஏரியாவில் மிகப்பெரிய நாடு. அப்போ பார்த்துக்கோங்க, அதுக்கு முன்னாடி அவன் எவ்வளோ பெரிய நாடாக இருந்திருக்கான். சரி ரைட்டு. ஸோ இப்போ வந்து என்னன்னா, உக்ரைனோ இல்லை வந்து அந்த இன்னும் கூட ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் வேணும்னா எப்போ வேணாலும் தனி நாடாக பிரிஞ்சுக்கலாம். ஓட்டெடுப்பு நடத்துவாங்க, மக்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா அதை தீர்மானமாக போட்டு அவங்க என்ன பண்ணிக்கலாம், தனி நாடாக பிரிஞ்சு போயிடலாம். அதேமாரி கேஸ் தான் வந்து இப்போ இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏன் போர் வந்ததுன்னு பார்ப்போம். உக்ரைனில் வந்து 3 மாகாணங்கள் இருக்குது. அந்த 3 மாகாணங்கள் 2014 என்ன பண்ணுறாங்க, அந்த ஆட்சியாளர்களோட அணுகுமுறை சரியில்லாத என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு ஓட்டெடுப்பு நடத்தி நாங்கள் ரஷ்யாவோட சேர போகிறோம் அப்படின்னுட்டு தீர்மானம் வைக்கிறாங்க. அதை வந்து தெரிவிக்கிறாங்க.
இதை உக்ரைன் அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, அதெல்லாம் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்துது, இராணுவ அடக்குமுறையை செய்கிறாங்க. செஞ்சவனே அவங்க என்ன பண்ணுறாங்க, 2021-22 வாக்கில் அந்த மாகாணத்தில் இருக்க பிரதிநிதிகள்லாம் வந்து ரஷ்ய பிரதமர், ரஷ்ய பிரசிடெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, புத்தினை பார்க்குறாங்க. புட்டினை பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இதை வந்து ஏற்றுக்கிறாரு. நீங்கள் வந்து எங்களோட ரஷ்யாவில் சேர்றதுக்கு எனக்கு எந்த அப்ஜெக்ஷன் கிடையாது, நாங்கள் வந்து உங்களை வந்து மனமாற ஏற்றுக்கிறோம் எங்கள் நாட்டோட இணைந்து இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பச்சை கிரீன் சிக்னல் காட்டுறாரு. சரி ரைட்டு, இப்போ இதை விட்டுட்டு இந்தியா பாகிஸ்தான் வாருக்கு வருவோம். ரெண்டு சிமிலாரிட்டி தான், என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்தியாவுக்கு மேலே வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க பஹல்காமில். இந்த தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு பதில் தாக்குதலாக நம்ம என்ன பண்ணுறோம், தீவிரவாதிகள் முகாம்களை வந்து குண்டு வீசி அழிக்கிறோம். இதுக்கு வந்து பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணுறான், ஆர்மி அவன் என்ன பண்ணுறான், பதில் தாக்குதல் நடத்துகிறான். நம்மளும் என்ன பண்ணுறோம், பாகிஸ்தானோட இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்துகிறோம். இதை வந்து நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் இல்லைங்களா ஜெய்சங்கர், திரு ஜெய்சங்கர் அவர்கள் கிளியராக எல்லா நாட்டுக்கும் வந்து தெரிவிக்கிறாரு. நாங்கள் பண்ணுறது போர் கிடையாது, நாங்கள் வந்து எங்கள் நாடை வந்து தற்காத்துக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு டிஃபென்ஸ் தான் பண்ணுறோம், தீவிரவாதிகளை தான் நாங்கள் வந்து வேட்டையாடுறோம், தீவிரவாதிகள் முகாம்களை தான் அழிக்கிறோம், மற்றபடி பாகிஸ்தான் மேலே நாங்கள் போர் தொடுக்கல அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறாரு. உலக நாடுகள் எல்லாமே அமைதி, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியா வந்து தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வந்து என்ன இருக்குது, உரிமை இருக்குது, அதை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி ரைட்டு, இப்போ ரஷ்யாவில் என்ன நடந்தது அப்படின்னா, புத்தின் என்ன பண்ணியிருக்கணும், அவர் என்ன பண்ணியிருக்கணும், அதில் இருக்கிற அந்த ஆக்கிரமிப்பு, அந்த 3 மாகாணங்களில் இருக்கிற உக்ரைன் இராணுவத்தை தீவிரவாதிகளாக அறிவிச்சிருக்கணும். ஃபஸ்ட்டு தீவிரவாதிகளாக அறிவிச்சிட்டு நாங்கள் தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கணும், அவர் அந்த ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, உக்ரைன் மீது போர் அப்படின்றாரு. உக்ரைன் மீது போர்ன்னவனே உலக நாடுகள்லாம் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அந்த எல்லா நாடும் என்ன பண்ணுது, யூரோப்பியன் யூனியனு, ரஷ்யா எல்லாமே என்ன பண்ணிக்கிறாங்க, சேர்ந்துக்கிட்டு ரஷ்யாவோட எக்கனாமியை கால் பண்ணணும், அவனோட சூப்பர் பவரை குறைக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, உக்ரைனுக்கு வந்து பண்ணால் ஆயுதங்கள் மறைமுகமாக நேரடியாக வந்து ஆயுதங்களை கொடுத்து ரஷ்யா மேலே ஏவுறாங்க. இதெல்லாம் ஏவக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னா, ரஷ்யா வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா, இப்படி சொல்லியிருந்தால் யாருமே வந்திருக்க மாட்டாங்க. தீவிரவாத நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்க வந்து எங்களோட மனப்பூர்வமாக இணையிறாங்க, அதுக்கு வந்து இராணுவம் வந்து தடையாக இருக்குது, அவங்களெல்லாம் தீவிரவாதிகள் தான், மக்களோட இது கருத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்கன்னா இதாயிருக்கும். சரி ரைட்டு, இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு போவோம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி போர் நடத்தப்போ ரஷ்யாவும் உக்கிரமாக வந்து போரிட்டு இருக்குது, கடுமையான எதிர்த்தாக்குதல். ரஷ்யா வந்து மிலிட்ரி பவரில் செகண்ட்னு சொன்னோம் இல்லைங்களா, மிகப்பெரிய இராணுவ பலம் உள்ள நாடு.
உக்ரைன்லாம் அதுக்கு சுண்டக்கா மாதிரி தான். இப்போ ரஷ்யா கூட வந்து உக்ரைன் சண்டை போடலை, கிட்டத்தட்ட 30-40 நாடுகள் வந்து சண்டை போடுது பின்னாடி இருந்துக்கிட்டு. அதை ரஷ்யா ஒரே நாடாக சமாளிக்குது. எத்தனை வருஷமாக? 2 வருஷமாக சமாளிச்சிட்டு இருக்கு. அவங்களுக்கு பெருசாக மேஜராக இம்பேக்ட்லாம் எதுவும் கிடையாது எக்கனாமிக்கலாக. சரிங்களா? அவங்க நல்லா தான் இருக்காங்க. உக்ரைனோட எக்கனாமி தான் வந்து டவுன் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் பேரை இழந்திருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கும் மேன் பவர் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு தகவல். இப்படி போயிட்டு இருக்க வாரில் என்ன பண்ணுறான், ஒரு கட்டத்துக்கு மேலே செலன்ஸ்கி, அவனை தீவிரவாதின்னு தான் சொல்லணும், ஏன்னா கோழைத்தனமான தாக்குதலை சமீபத்தில் நடத்தியிருக்கான் ரஷ்யா மேலே. ரஷ்யாவிட்ட வந்து அமெரிக்காவிட்ட போய் கெஞ்சுறான். என்ன கெஞ்சுறான்னா, எப்படியாவது வந்து போரை நிறுத்துங்க அப்படின்னோடனே அப்புறம் என்ன பண்ணுறாரு ரஷ்ய அதிபர் புட்டினே என்ன பண்ணுறாரு, அவர் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அவரோட டெரிட்டரி எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு, கேப்சர் பண்ணிட்டார் உக்ரைன் வந்துட்டு. அவருக்கு இனிமேட்டு இழப்புன்றது எதுவுமே கிடையாது. பண்ணிட்டோடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 3 நாள் வேணால் நான் வந்து சீஸ் ஃபயரை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு ஒரு மாதம் டைம் வாங்கி கொடுங்கன்னு. இந்த அமெரிக்காவில் ஒரு ஜோக்கர் இருக்காரு தெரியுங்களா, ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப். அவர் என்ன பண்ணுறாரு, நான் போகிறேன் வந்து அதிபர் ஆகிட்டேனே, பிரசிடென்ட் ஆகிட்டேன்னா நான் ஒரே நாளில் வந்து ஓவர் நைட்டில் வந்து உக்ரைன் ரஷ்யா போகிறேன் நிறுத்திடுறேன்றாரு. அவர் பிரசிடென்ட் ஆகிறாரு, ஆகி பல மாதம் ஆயிடுச்சு. அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. அவரும் போயிருக்காரு. அவரை யாரும் ஒரு பொருட்டாக கூட மதிக்கலை. அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட் இருக்காரு இல்லைங்களா, பாராக் ஒபாமா, அவர் வந்து அமெரிக்கான நோபல் பிரைஸை வாங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் வாங்கியிருக்காரு. நானும் எப்படியாவது அமெரிக்கான நோபல் பிரைஸை வாங்கிடணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, இவரும் இந்த பதவியில் இந்த டைமை விட்டுட்டா நம்மளுக்கு வயசாயிடுச்சு, இதை விட்டுட்டா நம்மளுக்கு வந்து ஆட்சி அதிகாரம்லாம் கிடைக்காது. 2 டைம் தான் அங்கே பிரசிடெண்ட்டாக வர முடியும். இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்குள்ளேயே எப்படியோ உருட்டி மிரட்டி நம்ம என்ன பண்ணிடலாம், பிரசிடென்ட் இருக்கக்குள்ளேயே அமெரிக்கான நோபல் பிரைஸை வாங்கலாம்னு அவரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை எல்லாரும் காமெடியாக தான் எடுத்துக்கிறாங்க. நோபல் பிரைஸ் கமிட்டி கூட என்ன பண்ணுறாங்க, இவர் ஒரு பெருசாக வந்து மதிக்கலை, அது வேறு விஷயம். சரி, இப்படி நடந்துட்டு இருக்கக்குள்ள அவருக்கு லட்டு மாதிரி ஒரு விஷயம் கிடைக்குது, இந்தியா பாகிஸ்தான் வார். ஸோ இந்த இந்தியா பாகிஸ்தான் வாரில் என்ன பண்ணுறாரு அவர், அவசர அவசரமாக வந்து நம்ம வந்து பாகிஸ்தான்காரன் நம்மகிட்ட கெஞ்சுறான், அதனால் போரை நிறுத்துகிறோம். இவர் வந்து நம்ம நிறுத்தின்னு சொல்கிறதுக்குள்ளாரே இவர் வந்து ட்விட்டரில் வந்து இது போடுற அனௌன்ஸ் பண்ணுறாரு, இந்தியா பாகிஸ்தான் வார நாங்கள் சொன்னதுனால நிறுத்திக்கிட்டாங்க. என்ன சொன்னோன்னா, இவங்க 2 பேர் கூட நான் ட்ரேட் வைக்க மாட்டேன்னு சொன்னேன், அதனால் பயந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, போரை நிறுத்திட்டாங்க. 2 நாடுகளும் அணு ஆயுத நாடு, இந்த அணு ஆயுத நாடுகள் வந்து சண்டை போட்டதுன்னா உலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு, அச்சுறுத்தல் வரும், அதனால எவ்வளோ பெரிய ஆபத்தை நான் தடுத்துட்டேன் அப்படின்னு இன்டைரக்டாக அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு நோபல் பிரைஸ் கொடுங்க, நோபல் பிரைஸ்ன்னு சொல்லாத சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி ரைட்டு, இப்படி வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. யார்? உக்ரைனும் ரஷ்யாவும். பேச்சுவார்த்தைக்கு வா வான்னு கூப்பிட்றான். கூப்பிடக்குள்ளே என்ன பண்ணுறான் இவன், என்ன பண்ணுறான் கோழைத்தனமாக அந்த செலன்ஸ்கின்றது யூரோப்பியன் யூனியன்ஸ் அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு தீவிரவாதி தான்.
அவன் என்ன பண்ணுறான், உடன் கேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த உடன் கேஸில், அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உடன் கேஸ் மூலம், அதாவது நல்லா இன்னொரு விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வார் வந்தப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ட்ரேடை வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணிடுறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த ட்ரேடும் கிடையாதுன்றதை நம்ம என்ன பண்ணிடுறோம், தெளிவாக சொல்லிட்டு நிறுத்திடுறோம். ஆனால் இன்னைய வரைக்கும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ட்ரேடு நடந்துட்டு தான் இருக்குது. அந்த உடன் கேஸில் என்ன பண்ணுறான், பிஎஃப்ஐன்னு சொல்லக்கூடிய இலகு ரக ட்ரோன்ஸை வந்து உள்ளார வச்சு அனுப்புகிறான் அவன். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாக்காரங்க செக் பண்ணக்குள்ள அது மிஸ் ஆகிடுது. இது கண்டிப்பாக வந்து ரஷ்யாக்காரனோட உளவுத்துறை தோல்வி தான். இவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த ட்ரோன்ஸில் கொஞ்சோண்டு வெடிபொருட்களை அது வந்து எடுத்து போவோம், எடுத்துகிட்டு போய் அதால் தாக்குதல் நடத்த முடியும். ஸோ இந்த உடன் கேஸ் வந்து அந்த ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, ஏர்பேஸ்க்கு பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், அந்த உடன் கேஸோட மூடியை வந்து கேமரா ஆப்ரேட்டர் மூலமாக ஓப்பன் பண்ணுறான். ஆட்டோமேட்டிக்காக அங்கே அந்த ரிமோட் மூலமாக ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறான், அந்த பக்கத்தில் ரொம்ப கிட்டக்க போயிடுறான். கிட்டக்க போயிட்டு அந்த ட்ரோன்ஸை ஏவி என்ன பண்ணுறான், அந்த விமானங்களை வந்து தாக்கி அழிக்கிறான். இது வந்து ரஷ்யாவுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு தான். இந்த ஜெலன்ஸ்கின்ற தீவிரவாதி இந்த மாரி பண்ணுறதுனால என்ன அப்படின்னா, இது வந்து ரஷ்யான்றது மிகப்பெரிய இராணுவ பலம் கொண்ட நாடு இல்லையா, கண்டிப்பாக இவன் வந்து போரை நிறுத்தாத மூன்றாம் உலகப் போருக்கு கொண்டுட்டு போயிடுவானோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து எல்லா உலக நாட்டு தலைவர்களுக்கும் கண்டிப்பாக இருக்குது. எதனாலனா, ஒரு நாட்டின் மீது அக்கறை கொண்ட ஒரு தலைவனாக இருந்திருந்தா நம்ம நாடு முன்னேறணும், நம்ம நாடு நல்வழி பாதையில் செல்லணும், எங்கே அமைதியோ அங்கே அமைதி, எங்கே சண்டையோ அங்கே சண்டையும் போட்டுட்டு நாட்டு நலன், நாட்டு மக்களோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அதுக்கான வழியை தேர்ந்தெடுப்பாங்க, சூஸ் பண்ணுவாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கான வழியெல்லாம் கிடையாது, சும்மா பேச்சுவார்த்தைன்னு பேச்சுவார்த்தைட்டு இப்போ வந்து ஒரு தாக்குதல் நடத்திருக்காரு. இப்போ ரஷ்யாவுக்கு வந்து கடுமையான கோபம். அவங்க வந்து எதிர்த்தாக்குதல் வந்து மிக பலமாக இருக்க போது, இந்த மிக பலமாக இருக்கிறது இப்படியே நீண்டுட்டு போகிறப்ப இனி வந்து ரஷ்யா வந்து உக்ரைனை சந்தேக கண்ணோட பார்க்கும். உக்ரைனை இனி மன்னிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. உக்ரைன் அதிபர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரஷ்ய அதிபர் புட்டினை வந்து ஹெலிகாப்டரில் போகக்குள்ள வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொல்லறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதுலேயும் உயிர் தப்பிட்டாரு அப்படின்னுட்டு. இப்போ வந்து இந்த மாரி ஒரு ஆளை ரஷ்யா அதிபர் வந்து விடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு உலகத்தோட அமைதிக்கு வந்து குந்தகம் வேலை வச்சுட்டு இருக்கிறாரு. சரிங்களா? நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம், இந்த ரஷ்யா உக்ரைன் போர் வந்து வெகு சீக்கிரமாக முடிஞ்சு உலகத்தில் அமைதி நிலவரத்துக்கு, இது வந்து மூன்றாம் உலக போரை வெடிக்காத இருக்கிறதுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த மாரி நபர்கள், சரியான தலைவன் இருக்கிற நாடு தான் என்றைக்குமே முன்னேறும். சரியில்லாத இந்த மாரி ஒரு ஜோக்கர்ஸ் எல்லாம் நம்ம தலைவனாக சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாரி நிலைக்கு தான் நாடு வரும். அது வந்து மிகப்பெரிய வந்து தானிய உற்பத்தி நாடு உக்ரைன்றது. கோதுமை இதெல்லாம் வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு. இப்போ ஒன்றும் இல்லாத போயிடுச்சு. இப்போ வந்து பெட்ரோல் டேங்க் இதெல்லாம் வந்து குண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய இழப்பை வந்து உக்ரைன் சந்திக்க போகுது.
இந்தமாரி வந்து இந்த போர் சீக்கிரமாக முடிஞ்சு உலகத்தில் அமைதி நிலவரத்துக்காக நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks.